குட்டை பாவாடை அணிந்த ஆண்கள் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், துருக்கி நாட்டில், தெற்கு துருக்கி நாட்டின் மெர்சிக் நகரத்தில் ஒஜ்கேசான் அஸ்லன் என்ற கல்லூரி மாணவி கல்லூரியை முடித்துவிட்டு வீடு திரும்புகிறாள். பேருந்தில் பயணம் செய்து கொண்டு குறிப்பிட்ட நேரமாகியும் மாணவியை காணவில்லை, பெண்ணை காணவில்லை. பெற்றோர்கள் தேடுகிறார்கள், காவல் நிலையத்தில் புகார் செய்கிறார்கள். பெண்ணானவள் கடத்தப்பட்டு விட்டாள் என்று தெரிகிறது. கடத்தப்பட்ட பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு விட்டார் என்றும் தெரிகிறது. அப்படி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகப்படும் போது அப்பெண் எதிர்க்கவே அவள் கொலை செய்யப்படுகிறாள். இச்செய்தி நாடு முழுவதும், துருக்கி நாடு முழுவதும் பரவுகிறது. அனைவரும் சொல்லக்கூடிய கருத்து, அம்மாணவி குட்டைப்பாவடை அணிந்திருந்தால் எனவே அவள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார் என்று அனைவரும் சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வைத்து நாம் ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்பாக அத்தகைய துருக்கி நாட்டில் பெண்களுக்கு எத்தகைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். 2014ஆம் ஆண்டு துருக்கி நாட்டின் பிரதமராக இருந்தவர் ரசப் தாயிப் எர்டோகான். இவர் ஒரு மேடை நிகழ்ச்சியில் பெண்களுக்கு முன்பாக பேசுகிறார். என்ன பேசுகிறார்? பெண் கட்டாயம் 3 குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும், பெண் சிசேரியன் அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது, பெண் கருசிதைவு செய்யக்கூடாது, பெண் ஆண்களுக்கு சமமானவர்களாக தங்களை கருதக்கூடாது என்று ஒரு நாட்டின் பிரதமர் பெண்களுக்கான நீதி நாளில் பெண்களுக்கு முன்பாக ஒரு மேடையில் பேசுகிறார் என்றால் அந்நாட்டில் பெண்களுக்கான முக்கியத்துவம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த அஸ்லான் மாணவியினுடைய பாலியல் துன்புறுத்தல் நிகழ்ச்சியிலும் கண்டிப்பாக அப்பெண் குட்டைப்பாவடை அணிந்திருந்தது ஒரு தவறாக இருக்காது. ஆண்களின் அத்தகைய வக்கர புத்தி தான் காரணம் என்று நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் பெரியார் அழகாக சொல்கிறார், ஒரு பெண் விடுதலை அடைய வேண்டும் என்றால் ஆண்மை அழிய வேண்டும். எப்பொழுது ஆண்மை அழிகிறதோ அப்பொழுதுதான் ஒரு பெண் விடுதலை அடைவாள். அது மட்டுமல்ல, பெண்ணின் மீது சுமத்தப்படும் மதம் சார்ந்த சுமைகள் என்று தளர்த்தப்படுகிறதோ அன்றுதான் ஒரு பெண்ணானவள் முழு சுதந்திரம் பெற்றவளாக, முழு விடுதலை பெற்றவளாக மாறுகிறார்கள். எனவேதான் இத்தகைய அஸ்லான் மாணவியினுடைய பிரச்சனையில் அவளுக்கு நீதி கிடைப்பதற்காக முற்போக்கு சிந்தனையுடைய ஆண்கள் வெறுமனை குட்டை பாவடை அணிந்து சாலையில் அப்பெண்ணின் நீதிக்காக போராடுகிறார்கள். அதுதான் குட்டை பாவடை அணிந்த ஆண்கள். அன்பிற்குள்களை, இந்த நிகழ்ச்சி வெறுமனை துருக்கியில் மட்டுமல்ல, இன்று உலக நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. ஏன் நம் நாட்டில், நம் சமூகத்தில் கூட அன்றாடம் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம், செய்தித்தாள்களிலும் வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். பெண்ணானவள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார், பள்ளியில் மாணவர்கள் ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் என்னதான் ஆண்களுக்கு இணையாக பெண்கள் இருக்கிறார்கள் என்று நாம் கூறினாலும் பெண் அடிமைத்தனம் என்பது மாறவில்லை. நான் தான் பெரியவன் என்ற வக்கர புத்தி உள்ள ஆண்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே முழுமையாக பெண் விடுதலை அடைய வேண்டும் என்றால், வக்கர புத்தியுடைய ஆண்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால், முற்போக்கு சிந்தனையுடைய ஆண்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? இல்லை என்றால் இந்த அரசு அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சிந்திப்போம்.